வணக்கம். நம்ம காளினாலே தீர்க்க ஆயுள், கேட்ட வரம் கொடுக்குறவ, பயமில்லாத வாழ்க்கை தரவ. ஸோ நம்ம தத்தனேரி காளி கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜையில் என்னென்ன பண்ணுறாங்க நம்ம கோயில் பூசாரிக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்க்கா.
ஸோ இங்கே ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜைக்கு என்னென்ன பண்ணுறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜைக்கு ஏழு பதினொ ஒம்பது அபிஷேகம் நடக்கும்.
ம்
ஒம்பது அபிஷேகம் நடந்துட்டு கடைசியில் கோழியை அறுத்து இது பண்ணுவோம்.
ம்
நினச்சவங்களுக்கு கேட்குற வரத்தை எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குற காளியாத்தா. வழக்கு, கல்யாணம், வீட்டில் பிரச்சனை, இட பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே ச சண்டை, குழந்தை இல்லாதவங்க, இந்த மாதிரி இவங்க ஒரு ஒரு கோரிக்கை வச்சு அவங்க இதில் வச்சு வருவாங்க.
ம் ம் ம்
முக்கியமாக அந்த சேவனை பில்லி சுனி இதுக்காண்டி இது வருவாங்க.
என்னென்ன விளக்கு போடலாம்?
வேப்பெண்ணில் விளக்கு போடுவாங்க, நெய்யில் விளக்கு போடுவாங்க, இழுப்பெண்ணெய், இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரு ஒரு விளக்குல அவங்க அவங்கவுங்க ஒரு ஒரு தீர்வுக்காண்டி விளக்கு போடுவாங்க.
ம் விளக்கு. ஸோ
அதிகபட்சம் பூசணிக்காய் வெட்டி நடுவில் உள்ள எடுத்துட்டு வேப்பெண்ணெய் ஊற்றி திரியில விளக்கு போடுவாங்க.
ஆ எத்தனை வாரம் போடலாம்?
அது ஒரு சில பேர்த்துக்கு வேகமாக நடக்கும். நினைக்க நினைக்க நடந்த நடக்கிற வரையும் விளக்கு போடணும்.
விளக்கு போடணும். ஸோ இங்கே வந்து நம்ம காணிக்கையாக என்ன கொண்டு வரலாம்?
காணிக்கைனா நம்மளுக்கு காணிக்கையெல்லாம் அதான் அம்மனுக்கு தானே கொண்டு வரோம். சாப்பாடு, அரளிப்பூ, விளக்கு, ஒரு பத்து ரூபாய்க்கு விளக்கு வாங்கி போட்டாலே மனசார ஏற்றிக்கிறோம். வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்து இங்கே போட்டு எல்லாத்துக்கும் படையல் கொடுப்பாங்க.
படையல் கொடுக்க ம் படையல் கொடுக்கலாம்.